Hello friends, welcome back to our channel. ரொம்ப நாளுக்கு அப்புறம் எல்லாரையும் ஒரு லாங் வீடியோவில் பார்க்கறதுல ரொம்பவே சந்தோஷம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கொஞ்ச நாளாவே வீட்டில் அடுத்தடுத்து எல்லாருக்கும் உடம்பு முடியாதனால வீடியோ மேக் பண்ண முடியல. இனிமே நம்ம சேனல்ல கண்டினியூவா வீடியோ வரும். இன்னைக்கு ஒரு ஷாப்பிங் விளாக் தான் பார்க்க போறோம். Day also day in my life விளாக்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம யூடியூப் ஃபேமஸ் தொப்பி வாப்பா பிரியாணி ஷாப்புக்கு தான் போக போறோம். தென் பட்டு சாரி கலெக்ஷன், இன்னும் கொஞ்சம் ஷாப்பிங் வீடியோஸ் எல்லாம் வரும். தென் பேங்க் லீவுன்னே தெரியாம பேங்க் வாசல்ல போய் மொக்க வணங்குனது, இது எல்லாமே இந்த வீடியோக்குள்ள வரும். Okay, without further delay let's get into the video. இன்னைக்கு நம்ம யூடியூப் ஃபேம் தொப்பி வாப்பா பிரியாணி ஷாப்க்கு தான் வந்து வந்திருக்கோம். அப்படி என்னதான் இருக்கு இதுலன்னு பார்த்தே ஆகணும். இன்னைக்கு I think வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயுமே ஒரு வந்து இந்த ஷாப் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல வந்து லாஸ்ட் இயரே ஓப்பன் பண்ணியாச்சு. ஆனா வந்து நான் அடிக்கடி போகணும் போகணும்னு கேட்டுட்டே இருப்பேன். என் ஹஸ்பண்டுக்கு அந்த சுச்சுவேஷன் வந்து அமையல அழைச்சிட்டு போறதுக்கு. ஓகே, இன்னைக்கு ஃபைனலா வந்தாச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கண்டிப்பா வந்து உங்களுக்கு ரிவ்யூ சொல்றேன்.
குட் ஃப்ரைடேன்னு தெரியாமல் ஒரு ஆள் பேங்க்குக்கு வந்து வெக்ஸ் ஆகி உட்காந்துருக்கு. நல்ல மழை. கேஸில் ஆன் டைமுக்கு வந்திருக்கோம். கொஞ்சம் அங்கே லேட்டானா கூட நனைஞ்சிருப்பான் நல்லா. இவன் நனைஞ்சிருப்பான்.
போன அன்னைக்கு பெருசாக கூட்டம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் வந்து நம்ம இருந்தோம். கீழேயும் சாப்பிட்றதுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குது. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு தான் நம்ம வந்து வந்திருந்தோம். அட் அ டைமில் ஒரு டென் மெம்பர்ஸ் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு தாராளமான இடம். ஃபேமிலியோடு வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பரான பிளேஸ் இது. அழகாக இருந்துச்சு. ஹோட்டலோட ஆம்பியன்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நம்ம வெங்கி வந்து மட்டன் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால வந்து சிக்கன் மந்தியே ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு வந்து ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா, அதனால சைட் டிஷ் ஏதாவது வேணுமான்னு கேட்டிருந்தாங்க. இது சாப்பிடவே என்னால் கண்டிப்பாக முடியாது, ஸோ லேட்டாக ஆர்டர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் தான் ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நல்லா சாப்பிடணும் அப்படின்றதுக்காகவே மார்னிங் வந்து சாப்பிடாமே போயிருந்தோம். ஓகே, இன்னைக்கு சிக்கன் மந்தி வந்தோன்னே இன்னைக்கு ஒரு புடி சாப்பிட்றதுக்கு பேப்பர்லாம் விரிச்சு வச்சு ஹேர்லாம் டைப் பண்ணி ரெடி ஆகிட்டேன். இந்த லாங் ஹேர் இருக்கனால வந்து நிறைய இடத்துல பிரச்சனையாக இருக்குது. என்ன மாதிரி உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கான்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். ஃபைனலி நம்ம ஆர்டர் பண்ண மந்தி பிரியாணி வந்துருச்சு. ஸோ சாப்பிட்டோம். ஆதி தான் வந்து சாப்பிட முடியல, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா எழுப்பி எழுப்பி பார்த்தா ரொம்ப டயர்டு, அவன் தூங்கிட்டான். சரி, எக்ஸ்ட்ரா ரைஸ் சாப்பிடும் போதாவது எழுந்திருப்பான்னு பார்த்தா அவன் எழுந்திருக்கவே இல்லை. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே தான் சொல்லுவேன். ரொம்ப அபாரம்னு சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓகே, நல்லா இருந்துச்சு. பட் ஃபென்டாஸ்டிக்னு சொல்ல முடியாது. ஓகே. ஆனால் வந்து குவான்டிட்டி வந்து ரொம்பவே நிறையா இருந்துச்சு. அந்த ஒரு பிளேட்டே வந்து எங்களுக்கு ஃபுல்லாகிடுச்சு. எக்ஸ்ட்ரா ரைஸ் வேணுமான்னு பிரதர் கேட்டிருந்தாரு, வெயிட்டர் பிரதர். அது வந்து எங்களுக்கு வேணானே சொல்லிட்டோம், ஏன்னா ஃபுல்லாகிடுச்சு.
சரி ஓகே இனஃப் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பயங்கர தூக்கம். அங்கேயே ஒரு குட்டி தூக்கத்தையும் போட்டுட்டு மழை வந்து நல்லா பெஞ்சுது வெளில. ஸோ அதனால இப்போ போக வேணாம் அப்படின்ட்டு ஆதி எழுந்திரிச்சு முடிக்கிற வரைக்கும் அங்கே வெயிட் பண்ணிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் தான் வந்தோம். நல்ல வேலையாக வந்து வெயிட்டிங்கில் வந்து யாரும் இல்லை. ஒரு வேளை இருந்திருந்தா உடனே கிளம்பியிருப்போம். யாரும் இல்லை அப்படின்றதால கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்தோம். ஃபைனலாக ஒரு மொஜிட்டோ குடிச்சு வந்து அதை ஃபினிஷ் பண்ணிட்டோம் நம்மளோட லஞ்சு. அவ்வளோதான் எங்களால் சாப்பிடவும் முடிஞ்சுது. சரி ஓகே விட்டுச்சுடா பாதசாணி அப்படின்ட்டு புது செப்பல் வாங்கலான்னு கடைக்கு தான் வந்தோம், ஜனதா ஷோரூமுக்கு. இருந்தாலும் எப்படிலாம் ஆட்டையை போடுறாங்க பாருங்களேன். இப்போ பிரச்சனை என்னன்னா, என் காலுக்கு செப்பல் செட் ஆகுதே ஒரு பெரிய விஷயம். இந்த இடையில ஆதி வேற அழ ஆரம்பிச்சிச்சு, எனக்கு தலைவலியே வந்துருச்சு. அவனுக்கு கார்ட்டூனை கொடுத்து செட் பண்ணி உட்கார வச்சுட்டு அந்த கடையில அவ்வளோ செப்பல் இருந்துச்சு, எதுவுமே எனக்கு செட் ஆகல. செப்பல் வாங்கும்போது எப்பவுமே நம்ம இந்த காலோட கர்வ் இருக்கு இல்லையா, கேப், அந்த இடத்துல வந்து கொஞ்சம் மேடு மாதிரி இருக்கும் செப்பல், அந்த மாதிரி பார்த்து வாங்கணும். அப்பதான் நம்ம காலுக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும். ஆணிக்கால் இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வராது. இனிமே இப்போ வாங்கும் போது அப்படி பார்த்து வாங்குங்க. அவ்வளோ செப்பல்ஸ் வந்து அந்த பிரதரும் எடுத்து வந்து எடுத்து வந்து காட்டினாங்க. எனக்கும் கஷ்டமா இருந்துச்சு, ஏதாவது ஒன்று செட் ஆகுமான்னு பார்த்தேன், ஒண்ணுமே செட் ஆகல. ஃபைனலா என் ஹஸ்பண்ட் வந்து இதுதான் உனக்கு அமைஞ்சிருக்கு, இது நல்லா இருக்கு எடுத்துக்கோ அப்படின்னாங்க.
ஸோ அந்த செப்பலுக்கே பே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு சாரீ வாங்குறதுக்காக சீமாட்டியில் போய் பார்த்தோம், ஒன்றுமே செட் ஆகலை. சரி ஓகேன்ட்டு வேறு எங்கே போனோம்னா
மயிலாடுதுறை கேஎஸ் பட்டு சென்டருக்கு நம்ம வந்திருக்கோம். ஷாப் ஆப்போசிட்லேயே வந்து பார்க்கிங் இருந்துச்சு. ஸோ அங்கே வண்டியை விட்டுட்டு நம்ம நேராக கடைக்குள்ளே போயிட்டோம். வாசல்லே அழகாக குட்டி விநாயகர் கோவில் வந்து இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. டைரக்டா நம்ம வந்து பட்டு சென்டருக்கு போயிட்டோம். ஷாப் வந்து உண்மையாவே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நான் ஜென்ரலாக வந்து ரொம்ப நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு. பட் ஆனால் நம்ம இன்னொருத்தவங்களுக்கு வாங்கி தரோம் அப்படிங்கும் போது அது அவங்களுக்கு செட் ஆகுமா, அவங்கள்ட்ட அந்த கலர்ஸ் இருக்குமா, அதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு பார்த்து பார்த்து வாங்கணும் இல்லையா. ஸோ அதுக்கு ரொம்பவே எனக்கு டிலே ஆயிடுச்சு. ஆனால் அங்கே வந்து ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸ்லாம் ரொம்பவே பொறுமையாக பொலைட்டாக ஒன்று ஒன்றுத்தையும் எடுத்து வந்து காட்டிட்டு இருந்தாங்க. நான் வந்து லிட்ரலாக அந்த ரேக்ல உள்ள எல்லா சாரியுமே வந்து எடுத்து காட்ட சொல்லிட்டேன். இருந்தாலும் அவங்க பொறுமையாக வந்து எடுத்து காட்டினாங்க அழகா. அப்புறம் இன்னொரு பிரதர் வந்து எனக்கு வந்து அழகா விரிச்சு காட்டினாரு. அந்த பிரதர் காட்டினதுல எனக்கு ஒரு சாரி ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நிறைய சாரி செலக்ட் பண்ணேன். பட் ஃபைனலாக வந்து நானும் என் கணவரும் சேர்ந்து ஒரு மனதா ஒரு சாரியை வந்து அதுல இருந்து பிக் பண்ணி எடுத்துட்டோம். அந்த சாரியை வந்து ஆட் பண்ற பாருங்க. சாரியை வந்து பிளவுஸ் வந்து தனியாக கட் பண்ணி கொஞ்சம் போட கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து ரிட்டன் வந்து நம்ம பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஓகே நோ ப்ராப்ளம், கொஞ்சம் போட்டுருங்கன்னு சொல்லி கொடுத்துட்டோம். அந்த பிரதர் அழகாக கட் பண்ணி சூப்பராக கொஞ்சம் போட்டாரு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ஷாப்ல வந்து சாரீ வந்து எடுத்திருந்தோம். பட் ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் போடுறதுக்கு சாரியில் எயிட்டி ருபீஸ் தனியாக சார்ஜ் பண்ணாங்க. பட் இங்கே அந்த மாதிரி ஒன்றும் சார்ஜஸ் வந்து பண்ணல.
அழகாக அந்த பிரதர் பண்ணாரு. நானும் வந்து எப்படி பண்ணுறது வீட்லேயே அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டேன். நமக்கு யூஸ் ஆகும் இல்லையா? அதனால நீங்கள் இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்டுக்கு எடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க காட்டின சாரீஸில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆதியும் அவங்க அப்பாவும் நான் செலக்ட் பண்ணுற வரைக்கும் ஒரு சைடு வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. வர வர இந்த ஆதிரனை சுத்தமாக சமாளிக்க முடியல. சாரி அப்புறமா பில் பண்ணிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட ஷாப்பிங் இனிதே நிறைவுற்றது. என்ன சாரீ வாங்கணும்னு தெரியணும்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க தயவு செஞ்சு. அப்போதான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு எனக்கும் ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Until then bye from Venky Sara vibes. Thank you, tata, bye bye.